வணக்கம். நம்ம இப்போ வந்திருக்கிற கோவில் தஞ்சாவூர் மாவட்டம் கும்பகோணத்திலிருந்து மயிலாடுதுறை சாலையில் சுமார் ஆறு கிலோமீட்டர் தொலைவில் திருப்புவனம் என்ற ஊரில் அமைந்துள்ள ஸ்ரீ கம்பகரேஸ்வரர் திருக்கோவிலான சரபேஸ்வரர் திருக்கோவில் தான் இந்த சிவாலயம். இங்குள்ள மூலவர் கம்பகரேஸ்வரர், தாயார் பேரு தர்மசம்பர்த்தினி, தலவிருட்சம் வில்வமரம், தீர்த்தம் சரப தீர்த்தம். இந்த ஊருடைய புராண பெயரு திருப்புவனேஸ்வரம். இந்த கம்பகரேஸ்வரர் சிவஸ்தலமானது அதிக பலம் மற்றும் சக்தியினை வெளிப்படுத்தக்கூடிய எல்லையில்லா ஆற்றல் வாய்ந்த சிவஸ்தலமாக இந்த கம்பகரேஸ்வரர் சிவாலயம் அமையப்பெற்றிருக்கு. இந்த கோவிலின் நுழைவாயிலாக ஐந்து நிலை கொண்ட ராஜகோபுரமானது அமைந்திருக்கு. இந்த கோவிலுக்கு உள்ளே நுழைந்தவுடன் கொடிமரத்துக்கு முன்பாக விநாயகரும் மிகப்பெரிய கொடிமரமும் அமைப்பெற்றிருக்கு. அதுக்கப்புறம் பலிபீடம், தனி மண்டபத்தில் சன்னதியை நோக்கி நந்தி பகவான் அமர்ந்திருப்பதை நம்ம பார்க்கலாம். இங்குள்ள ராஜகோபுரம் சிறியதாகவும் தஞ்சை பெரிய கோவிலைப் போல விமானமானது மிக கூரிய அமைப்பில் உயரமாகவும் அமைப்பெற்றிருக்கு. இந்த கோவிலானது சோழர்களால் கட்டப்பட்ட கோவிலாகும். சோழ மன்னனான திருபுவன சக்கரவர்த்தி என்ற சிறப்பு பெயரால் அழைக்கப்பட்ட மூன்றாம் குலோத்துங்க சோழனால் கட்டப்பட்ட கோவிலாக இந்த சரபேஸ்வரர் சிவாலயமானது அமைந்திருக்கு. இந்த கம்பகரேஸ்வரர் சிவாலயமானது மற்ற சிவாலயங்களைப் போல் இல்லாமல் முற்றிலும் வேறுபட்ட தன்மையில் சிவபெருமான் உக்கிரத்தை வெளிப்படுத்தக்கூடிய கோவிலாக இந்த கம்பகரேஸ்வரர் சிவாலயமானது அமைந்திருக்கு. இங்கு சிவபெருமான் சரபேஸ்வரர் அவதாரம் எடுத்து நரசிம்மருக்கு எதிராக தனது உக்கிர பலத்தை வெளிப்படுத்தியிருப்பார். இங்குள்ள சரபேஸ்வரருக்கு எட்டு கைகளும் இரண்டு முகங்களும் நான்கு கைகளுடன் கூடிய மிக கூரிய நகங்களுடன் உடலில் இரண்டு புறங்களில் இறக்கைகள், சிங்கத்தைப் போல் நீண்ட வால், கருடனின் மூக்கு, யானையை போன்ற கண்கள், கோரை பற்களுடன் கூடிய அகோர முகத்துடன் யாழி போன்ற உருவத்துடன் காட்சி தர்றாரு. இந்த சரபேஸ்வரரை வந்து வழிபட்டால் எந்த துர்சக்திகளும் நம்மளை நெருங்காது. இந்து சமயத்தில் காசிபர் மற்றும் திதி தம்பதியருக்கு பிறந்தவர் தான் இரணியன் என்ற இரணிய கசிபு. இரணியன் அரக்க குணம் கொண்ட தெய்வ பக்தி இல்லாதவர், விஷ்ணுவை எதிர்ப்பவர். இரணியனுடைய மகன் பிரகலாதன். பிரகலாதன் விஷ்ணு பக்தன். எந்நேரமும் விஷ்ணுவின் மந்திரமான ஓம் நமோ நாராயணாய நமக என்ற திருநாமத்தை சொல்லிக்கொண்டே இருப்பவர் தான் பிரகலாதன். இதனை அறிந்த இரணியன் தனது மகனான பிரகலாதனிடம், விஷ்ணு நம்மளுடைய குல எதிரி, அதனால ஓம் நமோ இரண்யாய நமக என்ற என்னுடைய திருநாமத்தை தினமும் சொல்லணும் அப்படின்னு சொல்லி கட்டளையிட்டார். தந்தையுடைய சொல்லை ஏற்காமல் பிரகலாதன் விஷ்ணுவின் மந்திரத்தை சொல்லிக்கொண்டே இருந்தார். இரணியன் பகலிலும் இரவிலும் மனிதர்களாலும் மிருகங்களாலும் வீட்டிற்கு உள்ளேயும் வெளியேயும் தமக்கு இறப்பு ஏற்படாதபடி விஷ்ணுவிடம் வரம் பெற்றவர். இதனால் இரணியனுடைய அட்டுழியமானது நாளுக்கு நாள் அதிகரிக்குது. இரணியன் பிரகலாதனிடம், உனது இறைவன் எங்கு இருக்கிறார் அப்படின்னு கேட்கிறாரு. அதற்கு பிரகலாதன் இந்த தூணில் இருக்கிறார் அப்படின்னு சொல்லி பதில் சொல்றாரு. இதன் விளைவாக விஷ்ணு பகவான் தூணை பிளந்து கொண்டு நரசிம்ம அவதாரம் எடுத்து இரணியனை வதம் செய்கிறாரு. இரணியனை வதம் செய்த பின்பு கெட்ட சக்தியான இரணியனின் பிரம்மகத்தியானது நரசிம்மரை சூழ்ந்ததால நரசிம்மரான விஷ்ணுவின் உக்கிரமானது தணியாமல் அதிகரிச்சுக்கிட்டே இருந்திருக்கு. இதனால் பூமிக்கும் பூமியில் உள்ள உயிரினத்திற்கும் ஆபத்து ஏற்படும் அப்படின்றதுக்காக தேவர்களும் முனிவர்களும் சிவபெருமானை நோக்கி வேண்டி வழிபடுறாங்க. இதனால் சிவபெருமான் நரசிம்மரை வதம் செய்வதற்காக சரபேஸ்வரர் அவதாரம் எடுக்கிறாரு. இந்த சரபேஸ்வரர் அவதாரம் என்பது பறவைகள், மனிதர்கள், விலங்கினங்கள் என இந்த உலகில் உள்ள அனைத்து உயிரினங்கள் மற்றும் பூதகணங்களின் ஒட்டுமொத்த பலம் மற்றும் சக்தியின் வடிவம்தான் இந்த சரபேஸ்வரர் அவதாரம். சிவபெருமானுடைய இந்த சரபேஸ்வரர் அவதாரம் என்பது மின்னலை போன்று அதிவேகமாக சக்தியினை வெளிப்படுத்தக்கூடிய அவதாரமாக கருதப்படுது. இந்த பூமியில நல்ல விதையை விதைத்தாலும் கெட்ட விதையை விதைத்தாலும் இந்த பூமியில் நிலை கொண்டு அந்த தன்மையுள்ள உயிரினங்களை உற்பத்தி செய்யும். அதுபோல விஷ்ணு இந்த பூமியில் தர்மத்தை நிலைநாட்டுவதற்காக இரணியனுக்கு எதிராக நரசிம்ம அவதாரம் எடுத்தார். இரணியனுடைய பிரம்மஹத்தியானது கெட்ட சக்தியாக நரசிம்மரை சூழ்ந்து விஷ்ணு தனது ஞான பலத்தை இழக்கிறாரு. இதனால நரசிம்மராக விஷ்ணுவின் மரபுவானது மாறுது. இதனால் உருமாறிய நரசிம்மரின் கெட்ட சக்தியினை இப்பூமியில் நிலை கொள்ள விடாமல் மறுபடியும் இந்த பூமியில் தர்மத்தை நிலைநாட்டுவதற்காக சிவபெருமான் சரபேஸ்வரர் அவதாரம் எடுத்து நரசிம்மரை வதம் செய்கிறார். சிவபெருமான் நரசிம்மரை வதம் செய்யும் பொழுது நரசிம்மருடைய தோலை உரித்து அதன் மேல் அமர்ந்துகிட்டாரு. நரசிம்மரின் தண்டுவடத்தை உடலிலிருந்து பிரித்து அசுர வேகத்தில் விண்ணுலகத்திற்கு சிவபெருமான் எடுத்து சென்றிருக்காரு. இந்த செயலானது அசுரத்தன்மையாகவும் அதிவேகமாகவும் நடந்ததாக புராணங்களில் சொல்லப்படுது.
நரசிம்மரின் உக்கிர பலத்தை தடுப்பதற்காக சரபேஸ்வரர் நரசிம்மரின் தண்டுவடத்தையும் உடலையும் தனியாக பிரித்து வதம் செஞ்சாரு. சிவன், விஷ்ணு, துர்க்கை, காளி ஆகிய நான்கு தெய்வங்களுடைய அம்சம்தான் இந்த சரபேஸ்வரர். தெற்கிலிருந்து அவதரிக்கும் கெட்ட சக்திகளை துவம்சம் செய்யும் விதமாக தெற்கு முகமாக இவ்வாலயத்தில் சரபேஸ்வரர் சன்னதியானது அமைப்பெற்றிருக்கு. இங்குள்ள கம்பகரேஸ்வரரை வழிபட்டுட்டு பிரகாரத்தை சுற்றி வரும் பொழுது பிரகாரத்தின் அடிப்பாகத்தில் யானை மற்றும் நந்தியின் ஒரே தலையாக புடைப்புச் சிற்பமானது இங்கே வடிவமைக்கப்பட்டிருக்கும். அதிக புத்தி கூர்மை மற்றும் ஞானத்திற்கு உட்பட்டு தனது பலத்தை வெளிப்படுத்தக்கூடிய விலங்கு எது அப்படின்னா அது யானை. தூய உள்ளம் மாறாமல் தர்மத்திற்கு உட்பட்டு தனது சக்தியினை வெளிப்படுத்தக்கூடிய விலங்கு எது அப்படின்னா அது நந்தி. இப்போ இங்கே யானையுடைய தலையும் நந்தியுடைய தலையும் ஒரே தலையாக சிற்பமாக இங்கே வடிவமைக்கப்பட்டிருக்கு. எப்பொழுதுமே முதன்மையாக பலம்தான் ஒரு சக்தியின் தன்மையை தீர்மானிக்கும். அப்படிப்பட்ட நிலையில் இங்கே நல்லா கவனிச்சு பார்த்தீங்கன்னா நந்திக்கு எதிராக மிகுந்த ஆக்ரோஷத்துடன் யானை முன்னோக்கி நகர்ந்தபடி இருக்கும். ஆனால் நந்தியானது நின்றபடி இருக்கும். யானையுடைய தும்பிக்கையானது நந்தியுடைய திமிலை அடக்கியபடி இருக்கும். யானையுடைய பலத்திற்கு நந்தியின் சக்தியானது அடக்கம் அப்படின்ற தன்மையை தான் இந்த சிற்பமானது வெளிக்காட்டுது. அதாவது எந்த அளவுக்கு நம்மளுக்கு பலம் அதிகமாக இருக்கோ அந்த அளவுக்கு நம்மளுடைய சக்தியின் வேகமானது தீர்மானிக்கப்படுது. அப்படிப்பட்ட நிலையில் இந்த சிற்பத்துல ஞானமுள்ள விலங்காக தனது பலத்தை வெளிக்காட்டியபடி யானையுடைய சிற்பத்தை வடிவமைச்சிருக்காங்க. அதே நேரத்துல தர்ம நெறி மாறாத தூய சக்தியானது அந்த பலத்திற்கு ஒருங்கிணைந்து செயல்படக்கூடிய தன்மையில் நந்தியின் தலையானது யானையின் தலையோடு ஒருங்கிணைந்து இருக்கும்படி இங்கு சிற்பமாக செதுக்கியிருக்காங்க. ஞான பலம் மற்றும் தூய சக்தி தான் உன்னதமான ஆற்றலை தீர்மானிக்குது. அப்படிப்பட்ட உன்னதமான இயக்க ஆற்றலின் வடிவமாகவும் யானையுடைய தலையும் நந்தியுடைய தலையும் ஒரே இயக்க ஆற்றலின் தன்மையாக ஒன்றாக இருக்கும்படி இங்கு சிற்பமாக வடிவமைச்சிருக்காங்க. பலம், சக்தி மற்றும் ஆற்றல் இவை மூன்றும் முக்கோண வடிவிலான ஒரு அமைப்பாகும். மனித இனமானது வாழ்க்கையில் அரக்க குணம் கொண்ட இரண்யனை போல வாழாமல் அதிக பக்தி மற்றும் ஞான பலத்துடன் தர்ம நெறி மாறாமலும் உன்னதமான உயிராற்றலை வெளிப்படுத்தணும் அப்படின்ற நோக்கத்துக்காகத்தான் நாம் உணரும்படியாக சோழ மன்னர்களின் கட்டிடக்கலையான யானையும் நந்தியும் ஒருங்கிணைந்தபடியாக ரிஷப குஞ்சரம் புடைப்புச் சிற்பமானது கோவிலின் அடிப்பாகத்தில் வடிவமைக்கப்பட்டிருக்கு.
இந்த பூலோகத்தில் உயிரினத்தை காப்பதற்காகவும் தர்மத்தை நிலைநாட்டுவதற்காகவும் தான் சிவபெருமான் சரபேஸ்வரர் அவதாரம் எடுத்தார். அப்படிப்பட்ட இங்குள்ள சிவபெருமானின் உன்னதமான சக்தியின் வடிவமாக தாயாரான தர்ம சம்பர்த்தினி அம்மன் கிழக்கு நோக்கி நம்மளுக்கு காட்சி தர்றாங்க. இந்த அம்மன் சன்னதிக்கு நேராகத்தான் நமக்கு அனுகிரகம் தரக்கூடிய தன்மையில் ஈசான்ய மூலையில் தென்முகமாக சரபேஸ்வரர் சன்னதியானது அமைப்பெற்றிருக்கு. இந்த கோவிலுக்கு வந்து இங்குள்ள சரபேஸ்வரரை வந்து வழிபட்டால் ருணோரோகம், சத்ரு, பில்லி சூனியம், பிணி, நோய், சித்த பிரம்மை, மனநலம் பாதிப்பு, பயம், கண்டம், துர்சக்திகளால் ஏற்படும் தொல்லை, ஆயுள் விருத்தி, எப்பேற்பட்ட கெட்ட சக்திகளையும் விரட்டக்கூடிய ஆற்றல் வாய்ந்த சிவாலயமாக இந்த சரபேஸ்வரர் சிவாலயமானது அமைந்திருக்கு. பாண்டிய மன்னனான வரகுண பாண்டியனுக்கு மீண்டும் பிரம்மகத்தி தோஷ பயத்தை போக்கிய ஸ்தலம். தமிழகத்தில் எல்லோரும் வந்து வழிபடக்கூடிய ஒரு முக்கியமான சிவாலயமாகும். இங்குள்ள சிவபெருமான் சக்திகளுக்கெல்லாம் சக்தி வாய்ந்தவராகவும் அதிக ஆற்றல் வாய்ந்த சிவனாக சரபேஸ்வரராக ஏழடி உயரத்திலிருந்து நமக்கு அருள் பாலிக்கிறார். இந்த கம்பக்கரேஸ்வரர் சிவாலயத்தில் சரபேஸ்வரரை வந்து வழிபட்டால் பில்லி சூன்யத்தால் ஏற்படும் கெட்ட சக்தியானது நம்மளை நெருங்காது. அப்படிப்பட்ட அற்புதமான சிவாலயமாக இந்த கம்பக்கரேஸ்வரரான சரபேஸ்வரர் சிவாலயமானது இந்த திருப்புவனத்தில் அமையப்பட்டிருக்கு. எல்லோரும் இந்த சிவாலயத்திற்கு வந்து இங்குள்ள சரபேஸ்வரரை வழிபடுங்க. மீண்டும் உங்களை நான் வேறொரு ஆலயத்தில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.